omsakthi. நான் 10ஆம் வகுப்பு தேறிய மாணவன். எங்கள் குடும்பத்தினர் அனைவருமே Melmaruvathur அன்னையின் பக்தர்கள். நான் 9ஆம் வகுப்பு படிக்கும் வரையிலும் சராசரிக்கும் குறைவான மதிப்பெண் எடுக்கும் மாணவனாக, படிப்பில் நாட்டம் குறைந்தவனாகத்தான் இருந்தேன். 10ஆம் வகுப்பு ஆரம்பத்தில் சற்று நாட்டமுடன் படிக்கத் தொடங்கினேன். ஆனாலும் சராசரி மதிப்பெண்கள் மட்டுமே மாத தேர்வுகளில் பெற்று வந்தேன். ஆனால் தினமும் omsakthi அன்னையை விடாமல் வழிபட்டு வந்தேன். நான் மிகவும் சிரத்தையுடன் படித்தது ஸ்டடி லீவில் தான். பரீட்சை எழுதும்போது ஓம் சக்தியின் மூலமந்திரத்தை சொல்லிவிட்டு, இந்த தேர்வை எழுதுவது நான் அல்ல, என்னுள்ளிருந்து நீதான் எழுதுகிறாய் என்று எழுத துவங்குவேன். பரீட்சை அனைத்தும் முடிந்த பின்னும் விடுமுறையில் என் தாயார் கூறியபடி தினமும் காலையில் மூலமந்திரத்தை 108 முறை தவறாமல் சொல்லி வந்தேன். இது எனக்கு நம்பிக்கையை தந்தது. தேர்வு முடிவுகளில் நான் 500க்கு 344 மதிப்பெண்கள் பெற்று முதல் வகுப்பிலும், எல்லா பாடங்களிலும் 60 விழுக்காடுக்கு மேல் பெற்றும் தேர்ச்சியடைந்தேன். இந்த மதிப்பெண் மற்றவர்களுக்கு குறைவாக தெரிந்தாலும் நான் இதுவரை பெற்றிராத மதிப்பெண். படிக்காமல் இருந்த நான் கடைசி நேரத்தில் படித்து இந்த மதிப்பெண் பெற்றது omsakthi அன்னையின் அருளால் மட்டுமன்றி வேறொன்றும் இல்லை. நான் அடைந்த இந்த மகிழ்ச்சியை, அன்னையின் மகிமையை மற்ற மாணவர்களும் உணர்ந்து நம்பிக்கை வைத்தால் நிச்சயம் எதிர்பார்த்ததை விட நல்ல வெற்றி கிடைக்கும். omsakthi.